வணக்கம் சொல்லுங்க.
Welcome
very good. இன்னைக்கு என்ன படிக்க வந்திருக்கோம்?
தமிழ் படிக்கண்டுக்கோ
வெரி குட். இந்த ஒர்க் ஷீட் வேணும்னா ஆயாக்கு கால் பண்ணுங்க சொல்லு.
கால் பண்ணு
ஆ இந்த ஒர்க் ஷீட் வேணும்னா சொல்லு.
ம்
இந்த ஒர்க் ஷீட் வேணும்னா
இந்த வச்சுட்டு வேணா கால் பண்ணு
வெரி குட். சரி. இப்போ இந்த லா சொல்லுங்க. லா சொல்லுங்க.
லா
ஆ இப்போ எழுதலாமா? லா எழுதலாமா?
ம்
இங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு லா சொல்லு.
லா
வெரி குட். லா.
லா
இந்த கலர் இங்க வச்சிருங்க.
ம்
இப்போ இந்த கலர்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்களே எழுதுங்க. இது மேலே எழுதுங்க. லா. இங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்லா அழுத்தி எழுதுங்க. அழுத்தி எழுதுங்க. லா. Very good. வாய் திறந்து சொல்லுங்க. லா.
லா
வெரி குட் செல்லம். ஆ இங்க வச்சிரு, இங்க வச்சிரு, இங்க வச்சிரு. ஆ. இப்போ திருப்பி இங்க பண்ணுங்க. ஆ. லா. சொல்லுங்க.
லா
வெரி குட் தங்கம். இங்க வச்சிரு, இங்க வச்சிரு. ஆ.
நிறைய கலர் பண்ணுவாங்க
நிறைய கலர். ஆ அதனால தான் ரெயின்போ ட்ரேசிங்னு அர்த்தம் இது. இங்க இங்க ஸ்டார்ட் பண்ணணும். லா.
லா
ம். வெரி குட். இங்க வச்சிருங்க. பச்சை.
பச்சை லா
ஆ லா. நல்லா அழுத்தி அழுத்தி பண்ணுங்க. அழுத்தி பண்ணுங்க. லா.
லா
வெரி குட் தங்கம். இங்க வச்சிரு, இங்க வச்சிரு. கருப்பு.
கருப்பு லா
லா. இங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ. வெரி குட்மா. நீங்க நல்லா படிப்பீங்களா?
ம் சொல்லித்தராங்க ம்
வெரி குட். நீ அம்மா செல்லமா சொல்லி தந்தா படிப்பீங்களா? நீ அம்மா செல்லமா, அப்பா செல்லமா? பச்சை சொல்லுங்க.
பச்சை
ஆ. லா. சொல்லிட்டே பண்ணுங்க. லா.
லா
ஆ சரி. நீ நான் கேட்டேனே ஆயா நீ சொல்லவே இல்லையே.
ம்
யார் செல்லம் நீ? அம்மா செல்லமா, அப்பா செல்லமா?
அப்பா செல்லம்
அப்பா செல்லமா? இதோ அம்மா கிட்ட சொல்றேன்.
ம்
ஓகேவா? இங்க பாரு. இங்க சொல்லு, இங்க பண்ணு. ஆ.
லா
வெரி குட்ரா, வெரி குட்ரா. ஆ இங்க வச்சிருங்க. சிவப்பு.
சூப்பர் லா
ஆ. லா. வெரி குட்ரா. ம் வெரி குட். இங்க இது பண்ணுங்க. ஆ. லா ஊதா.
ஊடாலா
ஆ நீங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
Purple purple
ஆ purple purple. அதுதான் ஊதா. க மேட்ச் பண்ணி காமி பர்பிள் பர்பிள். Very good. ஆ லா.
லா
வெரி குட்ரா. ஆ சூப்பர். ஹாசினி பாப்பா சூப்பரா பண்ணிட்டீங்க. இங்க எல்லாருக்கும் காமிங்க. நல்லா இருக்கா காமிங்க. கேளுங்க.
ம் நல்லா இருக்குடா
நல்லா இருக்கா கே ஆ அப்பா நல்லா இருக்கா கேளுங்க.
ம் அப்பா நல்லா இருக்குடா
கேளு. ஆ வெரி குட். பாய் சொல்லிடுங்க. அத்தை அத்தை.
சூப்பராக இருக்குமா.
இங்கே இல்லை
வெரி குட். இதோ இது அதெல்லாம் நம்ம அப்புறம் பண்ணலாம்.
அது இல்லை இது நல்லா இருக்கு சூப்பராக இருக்கு.
இது பாரு. மீ லா.
மீன் லா.
வெரி குட். பாய் சொல்லிடுங்க. ஆ, அங்க பார்த்து சொல்லு, அங்க பார்த்து சொல்லு. ஆ வெரி குட்.
பாய்.
வெரி குட்ரா.